ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா பாருங்க, இந்த பொம்மை எடுத்து விளாண்டுருக்காங்க. இந்த பொம்மை என்னன்னா நம்ம பேசுறது திரும்பவும் பேசுது. பேச அக்னிசா, பேசாமே. அக்னிசா ஹாய் சொல்லிடு. Hi Agnisha, hi
சட்டை சாதிக்கலாம் போதும்.
hi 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 அக்னிமா, அக்னிசா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பத்திரமா அந்த பொம்மை எங்கே வச்சுட்டாங்க. அடுத்து பூஜை பொருளெல்லாம் பூஜை போடலான்னு ரெடி பண்ணுறாங்க அக்னிசா. என்ன பண்ணுறீங்க புட்டோ பையா? அதை எடுக்கக்கூடாது. அங்கே பாரு சாமி கண்ணு தோண்டி பாப்பாவை. பாப்பா பொம்மை வேணாமா? அட பாவிங்க. நீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்குள்ளேயே அந்த நாய்க்குட்டி வந்து ஒரே உசுரை வாங்குது. ஹேய் போடு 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 போயிடுச்சு. பாப்பா இந்த பொம்மையை மறந்து விட்டு வந்துட்டீங்க சாமிக்கிட்டே. இந்தாங்க, வேண்டாம் பாப்பா. என்னது அது? ஏன் பேசுங்கப்பா, போர் அடிச்சிச்சா? ஆ.